ஸ்ரீ சக்தி நகர் நற்பணி மன்றம் சார்பாக இன்று நடந்த 77வது குடியரசு தின விழாவில் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து சிறப்புரை ஆற்றினார் மதிப்பிற்குரிய பேராசிரியர் எஸ். ராஜவேல் அவர்கள். இங்கு பாட்டுப்பாடி வாசித்த மாணவ மாணவியர்களுக்கு பொன்னாடை போற்றி தனது பாராட்டுக்களை தெரிவித்தார் மதிப்பிற்குரிய ஜி.கே. ரவி அவர்கள், மேற்பார்வை மின்பொறியாளர், தமிழ்நாடு மின்சார வாரியம். இங்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட நமது பகுதி கவுன்சிலர் மதிப்பிற்குரிய சுதாகரன் அவர்கள் அனைவரையும் பாராட்டி பேசினார். ஸ்ரீசக்தி நகர் நற்பணி மன்றம் தலைவர் மதிப்பிற்குரிய நா. சுந்தர், செயலாளர் மதிப்பிற்குரிய சா. தினகரன், பொருளாளர் மதிப்பிற்குரிய வே. ஸ்ரீராமன் அவர்கள் அனைவரையும் பாராட்டி பேசினார்கள். மேலும் மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள், தெருவிளக்கு பராமரிப்பாளர்கள் அனைவரையும் பாராட்டி பரிசுகளை வழங்கினார்கள். 77வது குடியரசு தின விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கியவுடன் விழா இனிதே நிறைவு பெற்றது.